வணக்கம். இது CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையம் யூடியூப் சேனல், TENKASI மாவட்டம். நாம் இந்த சேனலில் அமைப்பு சாரா நலவாரியம் பற்றிய செய்திகளை பார்த்து வருகிறோம். இந்த வீடியோ பார்க்க அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று 12/7/2025 ஒரே நாளில் 210 பேருக்கு உறுப்பினர் அட்டை வந்துள்ளது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 12/7/2025 இன்றைக்கி ஒரே நாளில் நம்மிடம் பதிவு செய்த 210 பேருக்கு அமைப்பு சாரா நல வாரியத்தின் உறுப்பினர் அட்டை வந்துள்ளது. அதை தான் அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸ்டெப்ஸ், CAPTAIN-STEPS நலவாரிய சேவை மையம். இந்த பதிவு அட்டை வந்த அனைவருக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை பெற தகுதியானவர்களாக உள்ளார்கள். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த உறுப்பினர் அட்டை வைத்திருக்கிறவர்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கும் அரசாங்கத்தின் மூலமாக என்பதை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். திருமண உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை, மருத்துவ நோய்களுக்கு மருத்துவ உதவி, வீடு கட்ட நிதி உதவி, ஓய்வூதியம், கண் கண்ணாடி வாங்க, விபத்தில் இறந்தால், இயற்கையாக இறந்தால் இழப்பீட்டுத் தொகை அனைத்துமே இந்த நலவாரிய அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் தமிழக அரசாங்கம் உதவித்தொகையாக வழங்கி வருகிறது. இன்று புதிதாக அட்டை பெற்ற இந்த 210 பேர்களுக்கும் அனைத்து வித சலுகைகளும் கிடைக்கும். தற்போது நலவாரிய அட்டையானது விரைவாக வருகிறது. எனவே இதுவரை நலவாரிய அட்டை பெறாத அனைத்து நபர்களும் உடனடியாக நம்மை தொடர்பு கொண்டு நலவாரிய அட்டை பெற்று தமிழக அரசாங்கத்தின் அனைத்து உதவிகளையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 1/7/2022 இந்த தேதிக்கு அப்புறம் திருமணம் நடைபெற்ற அனைத்து ஆண்கள் பெண்களுக்கு திருமண உதவித்தொகையாக ரூபாய் 20,000 தமிழக அரசாங்கம் வழங்கி வருகிறது. எனவே 1/7/2022க்கு பிறகு திருமணமானவர்கள் உடனடியாக நம்மை தொடர்பு கொண்டு திருமண உதவித்தொகையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 60 வயது பூர்த்தியடைந்த தொழிலாளர்களுக்கு மாதம் ரூபாய் 1200 முதியோர் ஓய்வூதியமாக வழங்கி வருகிறது அரசாங்கம். எனவே 60 வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் உங்களுக்குடைய ஓய்வூதியத்தை எங்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். TENKASI மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் இந்த இரண்டு மாவட்டத்திலும் உள்ள ஒரு தொழிலாளர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிற்கே வந்து விண்ணப்பித்து நலவாரிய அட்டை பெற்றுத் தருகிறோம். மேலும் அனைத்து உதவித்தொகைகளையும் உங்கள் வீட்டுக்கே வந்து பெற்றுத் தருகிறோம். விரைவில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.